أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله هو خيرا وأعظم أجرا. صدق الله العلي العظيم. சங்கைக்குரியவர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலுஹு எங்கள் மீது வைக்கக்கூடிய அன்பு அதே போன்று பொருத்தங்களில் ஒரு அடையாளம்தான் அல்லாஹ், ரசூல், அதே போல் அல்லாஹினுடைய தீனுடைய விஷயங்களை பேசுறதுக்கு கேட்கறதுக்குரிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தாரது. எனவே சங்கைக்குரியவர்களே, அந்த அடிப்படையில் தான் இந்த வாரம் ஷாபான் மாதம் பற்றிய ஒரு சினோரு விஷயத்தை, அதாவது சினோர் முசாக்கரா ஒன்றை பண்ணலாம் என்று இந்த வீடியோ மூலமாக நாம் எண்ணுகின்றோம். சங்கைக்குரியவர்களே, சஹாபாக்களினுடைய தன்மை எப்படியானதாக இருந்தது என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வாலி வஸல்லம் அவர்கள் எந்த விடயங்களை செய்தாலும் அதனை பின்துயர்வார்கள். பின்துயர்ந்து ஆராய்ச்சி செய்து பார்ப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒன்று செய்தார்கள், ஏன் செய்தார்கள்? அதாவது ஆராய்ச்சி செய்வார்கள் என்றால் இது நபி அவர்கள் என்ன நோக்கத்துக்காக வேண்டி செய்தது என்றதை எதிர்பார்க்க மாட்டாங்க. நபி அவங்க இப்படி செஞ்சிட்டாங்களே என்ற விஷயத்தை ஆராய்ச்சி பார்ப்பாங்க. சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த விடயத்தை செஞ்சாலும், எச்சி துப்பினாலும் அதை பார்த்து அதே முறையில துப்புவாங்க. அதாவது நான் சொல்லல, அதாவது நபி அவர்கள் ஏன் இப்படி துப்புறாங்க, இதுல என்ன பெனிஃபிட் ஈக்கின்றதை ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி என்னத்தை செய்யறாங்க, ஏன் இந்த முறையில செஞ்சாங்க என்ற விஷயத்தை ஆராய்ச்சி செஞ்சு அதை பின்துயரக்கூடியவங்களா இருந்தாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களினுடைய மிக முக்கியமான ஒரு விடயமா இருந்துச்சு. எந்த அளவுக்கு என்றா, ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை அணு அணுவாக இன்ச் இன்ச்சாக பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவர்கள் ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவுக்கு பிறகு ஒரு தடவை ஒரு இடத்தால போறாங்க, இன்னொரு சாபியோட பேசிக்கொண்டு திடீரென்று ஒரு இடத்துல அப்படி குனிறாங்க. குனிஞ்சிட்டு மறுபடியும் நிமிர்ந்து நடந்து போறாங்க. இப்ப இவங்கள்ட்ட கேட்கப்படுவது, ஏன் இந்த இடத்துல நீங்க குனிஞ்சீங்க என்று கேட்கப்பட்ட நேரத்தில் அவங்க பதிலளிக்கிறாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு தடவை இந்த பக்கத்தால் போயிட்டு கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் இந்த இடத்தில் ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்தினுடைய ஒரு கிளை நாங்க போகக்கூடிய பாதைக்கு சாய்ந்ததாக இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பக்கத்தால போகக்கூடிய நேரத்தில் அந்த கொப்பை, அந்த கிளையை உடைக்காமல் அதை அப்படியே வைத்து அவர்கள் குனிந்து போனார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் இப்பொழுது இல்லாட்டியும் இந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனிந்து போனார்கள். எனவே அந்த சுன்னத்தை நான் பின்பற்றுகின்றேன். அதற்காக வேண்டித்தான் இப்ப அந்த இடத்தில் அந்த மரமும் இல்லை, அந்த கொப்பும் இல்லை தான், ஆனாலும் நபி அவர்கள் குனிந்து போனார்கள். எனவே நானும் அந்த இடத்தில் குனிந்து போகின்றேன் என்பதாக கூறுகிறார். சுப்ஹானல்லாஹ். அந்த அளவுக்கு சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன விடயத்தை செய்தாலும் பார்த்து கொண்டு அதனை பின்துயரக்கூடியவர்களாக இருந்தார்கள், அதனை அமல் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். கேள்வி கேட்க மாட்டார்கள். ஏன் இவ்வாறு சொல்லப்படுவது, ஏன் இவ்வாறு செய்யப்படுது என்று ஒரு நாளும் கேள்வி கேட்க மாட்டார்கள். ஒரு சஹாபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வறுமையை முன்வைக்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், சரியான வறுமையாயிக்குது, வறுமையின் காரணமாக நாங்க மிச்சம் கஷ்டப்படுறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி ஒரு திரையை போட்டுருவோம், ஒரு கேர்ட்டனை விடுங்கன்றாங்க. சஹாபி கேட்கல, யாரும் சொல்லலாம், நான் வறுமையை பத்தி கேட்கிறேன், நீங்க கேர்ட்டனை போடுங்கன்றீங்க, என்ன காரணம் இதுக்கு என்று அப்படி கேட்கல. மாற்றமாக அந்த சஹாபி நபி அவங்க சொல்லிட்டாங்க, உடனே போறாங்க, பெய்த்து அந்த முறையில் செய்யறாங்க. சிறிது காலத்துக்கு அப்புறம் திரும்பவும் வராங்க, வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இப்ப எனக்கு நல்லா வறுமையெல்லாம் பெய்த்திருச்சு, நீங்க சொன்ன மாதிரி நான் செஞ்சேன், என்னுடைய வறுமை நீங்கிருச்சு என்பதாக சொல்றாங்க. சங்கைக்குரியவர்களே, வெளிரங்கத்துல பார்த்தா புத்தி யோசிக்காது, வறுமைக்கும் முன்னுக கேட்டுன்னு போடுறதுக்கு இல்லை சம்பந்தம் என்னது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் அப்படி சொல்றாங்க? ஆஹ் ஒவ்வொருத்தரினுடைய பார்வைகளும் வீட்டுல முன்ன கேட்டணும்னு இல்லாட்டி பார்வைகள் உள்ளுக்க வந்துடும். அது பொறாமக்காரராய்க்க கூடும், அது எங்களுக்கு எதிராக திட்டம் தீட்டக்கூடியவர்களாய்க்கும். இதன் காரணமாக எங்களுடைய வீட்டில் வறுமைகள் அதிகரிக்கும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்துல இந்த விஷயத்தை சொல்லல, சொன்னாங்க கேட்டுனா போடுங்க, சாபி செஞ்சாங்க. எனவே சங்கைக்குரியவர்களே, சஹாபாக்கள் இருக்கிறாங்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப், அதாவது இன்ச் பை இன்ச் ஒவ்வொரு விஷயத்தையும் பின்தொடரக்கூடிய. ஏன்னா சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதனை செய்தார்களோ அதனை என்ன விலை கொடுத்தாவது, எந்த நிலைமையில இருந்தாலும் எப்படி இருந்தாலும் செய்யக்கூடியவர்களாய்ப்பாங்க. ஆனால் அதே நேரத்துல அந்த சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடயங்களுக்கு மாற்றம் செய்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்கு மாற்றம் செய்கிறது என்றால் அதுக்காக வேண்டி யாரோட தலையை எடுக்கிறதுக்கும் தயங்கவும் மாட்டாங்க என்பதையும் நாங்க விளங்கிக் கொள்ளணும். என்ன சங்கைக்குள்ளே அந்த அடிப்படையில தான் இந்த ஷாபான் மாதத்தை நாங்கள் அனுமதிக்கணும். இந்த ஷாபான் மாதத்துக்கென்ற விசேஷ என்ன சிறப்புகள் இருக்குது ஏனென்றால் சில சில மாதங்களுக்கு அல்லாஹ் தாலா அந்த மாதத்தை சங்கைப்படுத்தி அந்த மாதங்களுக்கென்று ஒரு சிறப்பு வச்சிருக்கிறான். இது அல்லாஹ்வுடைய சுன்னத்துல இருக்கக்கூடியது. எப்படி அல்லாஹ் தாலா தில்கர் ருசுல் ஜுசு மூணா ஜுசுல் அல்லாஹ் தாலா கூறுகின்றான், தில்கர் ருசுலு ஃபவ்வல்னா பஅதஹும் அலா பஅத். அல்லாஹ் தாலா நபிமார்கள் தூதர்களில் சிலர்களில் சிலர்களை அல்லாஹ் தாலா சங்கைப்படுத்தி உயர்ந்தவர்களாக ஆக்கி வச்சிருக்கு. இது அல்லாஹ்வுடைய சுன்னத். அதே போல மாதங்களையும் அல்லாஹ் தாலா சிலதை சிலதை விட சங்கைப்படுத்தி கண்ணியப்படுத்தி, இது அல்லாஹ்வுடைய சுன்னத், இது யாராலும் கேட்க முடியாது. அதே போல இந்த ஷாபான் மாதத்துல நாங்கள் தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த ஷாபான் மாதத்துக்கு என்ன சிறப்புகள் இருக்கு, என்ன சிறப்புகள் இருக்கு என்று எடுத்து பார்த்தால் இந்த ஷாபான் மாதத்தினுடைய விடயத்துல விசேஷமான சிறப்புகள் என்ற அமைப்புல எந்த ஒரு ஹதீஸ்களும் இல்லை. ஆனால் விசேஷமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக செஞ்ச அமல் என்ற அமைப்புல இந்த ஹதீஸ் இந்த மாதத்துல கற்றுக்கொள்ளும் தென்படுது. அப்படி இல்லாம இந்த மாதத்துல இப்படி செய்யணும், இப்படி செஞ்சா இந்த நன்மை, இந்த மாதத்துக்கு அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு சிறப்பு வச்சுக்கிறான் அப்படி என்ற எந்த ஒரு ஹதீஸும் இல்லை, விசேட சிறப்பு என்று இல்லை. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு அமல், அந்த அமலுடைய விஷயத்துல அதிகமான சஹாபாக்கள் சொல்லக்கூடிய ஒரு அமலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்தில் செய்தார்கள் என்று வந்திருக்குது. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு பிடிக்கிறார். ஹஸ்ரத் உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் லம் அரக தஸூமு ஷஹரன் மினஷ் ஷுஹூர் மா தஸூமு மின் ஷஅபான். ஏ அல்லாஹ்வின் தூதரே, நான் உங்களை பார்த்ததே கிடையாது, இந்த ஷாபானுடைய மாதத்துல நீங்க அதிகமாக நோன்பு பிடிப்பதை போன்று எந்த ஒரு மாதத்திலையும் இப்படி அதிகமா நோன்பு பிடிக்கிறது நான் கண்டதே கிடையாது யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கால் ذلك شهر يغفل الناس عنه بين ரஜப் வ ரமதான். இது எப்படியாப்பட்ட ஒரு மாதம் தெரியுமா? இந்த மாதத்தை அதிகமான மக்கள் மறந்து வாழ்றாங்க. ஏன் காரணம் என்ன? ஷாபான் என்று சொல்றது பிறை எட்டுக்கு எட்டாவது மாதத்துக்கு சொல்லப்படும். அரபியினுடைய அரபியினுடைய எட்டாவது மாதம், பிறை கணக்குப்படி வரக்கூடிய பிறையுடைய மாதங்களின் பிரகாரம் எட்டாவது மாதம் ஷாபான், ஏழாவது மாதம் ரஜப், ஒன்பதாவது மாதம் ரமதான். ரஜபுக்கும் ரமதானுக்கும் இடையில இந்த ஷாபான் மாட்டிப்படுது. ரஜப் என்று சொல்றது அஷ்ஹுருல் ஹுரும் என்று சொல்லக்கூடிய அல்லாவினால் சங்கைப்படுத்தப்பட்ட நாலு மாதங்களில் ஒரு மாதம்.
ஷாபான் என்று சொல்ற ரமதான் என்று சொல்றது இஸ்லாத்தினுடைய கடமைகளில் ஒரு கடமையான ஃபர்லான நோன்பை பூர்த்தி செய்யக்கூடிய பூர்த்தியான ஒரு மாதமாக இந்த ரமதான் மாதம் வருது. சோ ரஜப் என்று சொல்றது அஷ்ஹுருல் ஹுரும், அதுல அல்லாஹ் சங்கைப்படுத்தப்பட்டு என்பதாக கூறி அதிகமான மக்கள் ஒவ்வொரு விதமான அமல்களை செய்வாங்க. அதுல அமல்களுடைய விஷயத்துல, குறிப்பான அமல்களுடைய விஷயத்துல அதுல கருத்து வேற்றுமைகள் வேற இருக்குது. ஆனாலும் அதனை சங்கைப்படுத்திக் கொண்டிருப்பாங்க. இந்த மாதிரி ரமதான் என்று வரக்கூடிய நேரத்துல எங்களுக்கு தெரியும், ரமதானுக்கு அல்லாஹ் தாலா குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம். அதே போன்று அல்லாஹ் தாலா விசேட அமல்களை எங்களுக்கு தரப்பட்ட ஒரு மாதம். இந்த முறையில இருக்குது. அப்ப இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த ரஜப் என்றது, ஷாபான் என்பது மக்களால் மறக்கப்பட்டிருக்கக்கூடிய மாதம். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் ஏன் தெரியுமா நோன்பு பிடிக்கிறேன், இந்த ரஜப் ஷாபானுடைய மாதம் என்பது ரஜபுக்கும் ரமதானுக்கும் மத்தியில் உள்ள ஒரு மாதம். எனவே மக்கள் இதனை அதிகமாக மறந்து வாழ்றாங்க. அது மட்டும் இல்ல, நபி அவங்க சொல்லி காட்டினாங்க, இன்னும் வஹுவ ஷஹ்ருன் துர்ஃபஉ ஃபீஹில் அமாலு இலா ரப்பில் ஆலமீன். இது எப்படியாப்பட்ட மாதம் தெரியுமா? இன்னும் இது எப்படியாப்பட்ட மாதம் என்றால், இந்த மாதத்தில் அல்லாஹ்விடத்தில் அடியார்களுடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய ஒரு மாதம். அடியார்களினுடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய ஒரு மாதமாயிக்குது. ஃபஅஹப்பு ஐ யுர்ஃப அமலி வ அன ஸாயிமுன். எனவே நான் விரும்புகின்றேன் என்னுடைய அமல் அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படக்கூடிய நேரத்தில் நான் நோம்பாளியா இருப்பதை என்பதாக கூறுறாங்க. சங்கைக்குரியவர்களே, இது எப்படியாப்பட்ட மாதம்? அல்லாஹ் எங்கட மாத எங்கட நாங்க செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ்விடத்தில் உயர்த்தி காட்டப்படக்கூடிய ஒரு மாதம். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆனால் மக்கள் என்ன செய்யறாங்க, இந்த மாதத்தை மறந்திருக்கிறாங்க. எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, இந்த மாதத்தில் அதிகமான முறையில் நோன்பு பிடிக்கக்கூடியலாம் இருந்தாங்க என்ற விஷயத்தை ஹஸ்ரத் உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறி காட்டுறாங்க. அதே போன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூமு ஹத்தா நகூல லா யுஃப்திர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்மை எப்படின்னு சென்றாக்க, இந்த மாதத்துல அதிகமான முறையில் நோன்பு பிடிப்பாங்க. எந்த அளவுக்கு என்ன நாங்க நினைப்போம், நபி அவங்க நோன்பை விடக்கூடாதா என்பதாக. இன்னும் கூறுறாங்க, வயுஃப்திரு ஹத்தா நகூல லா யசூம். இன்னும் சில நேரங்களில் இந்த ஷாபானுடைய மாதத்தில் நோன்பே பிடிக்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு நாங்க நினைப்போம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதத்தில் நோன்புகளை பிடிக்க கூடாதா என்று நினைப்போம் என்ற என்ற கருத்தை ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறிட்டு இன்னும் கூறுறாங்க, வமா ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தக்மல சியாம ஷஹரின் இல்லா ரமலான் வமா ரஅய்து அக்ஸர சியாமன் மின்ஹு ஃபி ஷஅபான்.
சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாதம் பூர்த்தியாக நோன்பை பிடித்தார்கள் என்று இருந்தால் அது ரமலான் மாதத்தில் தான். வேற எந்த ஒரு மாதத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூர்த்தியாக நோன்பை பிடித்தார்கள் என்பதாக நான் காணவில்லை. ஆனாலும் அதிகமான சுன்னத்தான நோன்புகளை குறிப்பிட்ட மாதங்களை மாதங்களில் பிடித்தார்கள் என்றால் அது ஷாபான் மாதம்தான் என்ற விஷயத்தை ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுறாங்க. இது புகாரில பதிவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். சங்கைக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் செய்த மிக முக்கியமான ஒரு சுன்னத் என்ன என்றால், அது வழிமுறை என்ன என்றால் அது நோன்பு பிடிக்கிறது. எனவே நாங்க என்ன செஞ்சு கொள்ளணும், இந்த மாதத்தில் அதிகமான முறையில் நோன்பு பிடிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இன்னும் சில ஹதீஸ்கள் வந்திருக்குது. எப்படி என்றால், ரம ஷாபானினுடைய பதினைந்தாவது பதினைந்தாவது நாளை பதினைந்தாவது அதாவது அறவாசியை நீங்கள் அடைந்து விட்டால் நோன்பை தடுத்துக் கொள்ளுங்கள், அதாவது நோன்பு பிடிக்க வேண்டாம். இன்னும் சில ஹதீஸ்கள்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வலா தசூமு, நீங்கள் நோன்பு பிடிக்க வேண்டாம் வேண்டாம் ரமலானுடைய மாதத்துக்கு ஓர் இரு தினத்துக்கு முன்னாடி என்பதாக வந்தது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்கள்ல வந்து இது அதிகமாக நோன்பும் பிடிச்சிருக்கிறாங்க, அதிகமாக நோன்பு விட்டும் இருக்கிறாங்கன்ற கருத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. அதே போன்று ஹதீஸ்கள்ல வந்திருக்குது, ஷாபானினுடைய பதினஞ்சு வந்துருச்சுண்டா நபி ஸல்லல்லாஹு நீங்கள் நோன்பை தடுத்துக் கொள்ளுங்கள் என்று வந்திருக்குது. அதே போன்று ரமலானுக்கு ஓர் இரு தின தினத்துக்கு முன்னாடி நோன்புகளை பிடிக்க வேண்டாம் என்பதாகவும் ஹதீஸ் வந்திருக்குது. எனவே உலமாக்கள் இந்த ஹதீஸ்களை வைத்து சுருக்கமாக கூறுறாங்க, இந்த மாசத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நோன்புகளை பிடிக்கலாம் அதிகமான முறையில. ஆனால் இப்படியான ஹதீஸ்கள் வந்திருக்குது, பதினஞ்சாயிரத்தி நீங்க அது ஒரு பிடிக்க வேணும் என்றால் இது யாருக்கு என்றால் வளமையா நோன்பு பிடிக்காதவர்களுக்கு. வளமையான நோன்புகள் இப்படி பிடிக்கிறாங்க என்ற உதாரணத்துக்கு வைங்க, திங்கள் வியாழன் வளமையான சுன்னத்தான நோன்புகளை பிடிக்கிறாங்க, இவங்களுக்கு பிரச்சனை இல்லை, பிடிச்சு கொள்ளலாம். இன்னும் சிலர்கள் இருப்பாங்க, ஒரு நாள் நோன்பு பிடிக்கிறவங்க இன்னொரு நாள் நோன்பு விடுவாங்க, ஒரு நாள் நோன்பு பிடிப்பாங்க இன்னொரு நாள் நம்புவாங்க. இப்படி முடி இப்படியானவங்க இருந்தால் அவர்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நோன்புகளை பிடிக்கலாம் ரமதான் ஷாபானுடைய பதினஞ்சாவது பிறைக்கும் பிறகு, அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே போன்றுதான் யாருக்கு கதா நோன்புகள், நதருனுடைய நோன்புகள், அதே போல கஃபாராவுடைய நோன்புகள் இருக்குதோ இவர்கள் எல்லாம் இது வாஜிப். அதாவது வாஜிபான நோன்புகள்ல சேரக்கூடியதான் இந்த கதா, கஃபாரா, நதர் போன்ற நோன்புகள். கதாண்டா எங்களுக்கு தெரியும், சென்ற வருடம் அதாவது ரமலான்ல விடுபட்ட நோன்புகளை சில தங்கடங்களின் காரணமாக சில வேலையின் காரணமாக அப்படியே பிற்படுத்தி பிற்படுத்தி ஷாபான் வரையும் வந்துட்டாங்க. இப்ப ஷாபான்லையும் ஆரம்ப ஃபர்ஸ்ட் பத்து நாள் பதினஞ்சு நாள் இவர்கள் வேலையாகி இவர்களுக்கு பிடிக்கலாம். ஷாபானுடைய பதினஞ்சுக்கு பிறகு தான் என்ன எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இது வாஜிபானது, கதா இவங்க பிடிக்கணும். அதே போல கஃபாரா, கஃபாரா பல விஷயத்துல கஃபாராவுடைய நோன்பு வருது. அதுல ஒன்று தான் நாங்க சத்தியம் செஞ்சோம், அந்த சத்தியத்தை முறித்து விட்டோம் என்றால் நோன்பு பிடிக்கணும். சோ அதுவும் வாஜிப், அப்படியான நோன்புகளை பிடிக்கலாம். அதே போன்றுதான் எங்களினுடைய நதர்வு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு, ஆஹ் அல்லாஹ்க்கு பொருத்தமான விஷயத்துக்கு நாங்க நீ நேர்ச்சை வைக்கிறோம். யா அல்லாஹ் எனக்கு இந்த எக்ஸாம்ல நான் பாஸ் ஆகணும், யா அல்லாஹ் நான் மூணு நோன்பு பிடிக்கிறேன், ரெண்டு நோன்பு பிடிக்கிறேன், ஒரு நோன்பு பிடிக்கிறேன், எனக்கு இந்த விஷயங்களை லேசாக்கி தாயா அல்லாஹ், உனக்காகவே நான் நோன்பு பிடிக்கிறேன்னு நதர் நேர்ச்சை வைக்கிறாரு. அதுகளையும் நிறைவேற்றலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்பதாக உலமாக்கள் கூறுறாங்க. எனவே சங்கைக்குரியவர்களே, இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அமல் தான் நோன்பு. ஏழுமான அளவு நாங்கள் நோன்பை பிடிக்கணும். ஆனால் நோன்பை பிடித்து அதன் மூலமாக எங்களுக்கு சடைவுகள் ஏற்பட்டு அது மூலமாக ரமலான்ல ஏதாவது ஒரு தாக்கல் ஏற்படும் என்றால் நோயாளியாகிருவோம், தாக்கங்கள் ஏற்படும், இதன் மூலமாக வெறுப்புகள் ரமலான்ல ஏற்படும் என்றிருந்தால் அவங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பை பிடிச்சு மீக்கிறாங்க, நோன்பை விட்டும் காட்டிக்கிறாங்க, நோன்பை பிடிச்சு மீக்கிறாங்க, நோன்பை விட்டும் காட்டிக்கிறாங்க, கண்டினியூவா நோன்பை பிடிச்சு மீக்கிறாங்க, கண்டினியூவா நோன்பை விட்டு மீக்கிறாங்க என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு ரிவாயத்துல விளங்குது. அதே போல உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய ரிவாயத்துல விளங்குது என்னென்றால், உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஒரு ஹதீஸ்ல கூறுறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு என்றால் ஷாபானுடைய நோன்பை கண்டினியூவா பிடிப்பாங்க, முப்பதையும் பிடிச்சி அல்லது இருபத்தொன்பதையும் பிடிச்சி ரமலானையும் சேர்த்து பிடிச்சி ரெண்டு மாசம் தொடர்ச்சியா பிடிப்பாங்க என்பதாகவும் ஹதீஸ் வந்திருக்குது. எனவே சங்கைக்குரியவர்களை, இந்த மாதத்தில் நோன்பு பிடிப்பது என்பது மிக முக்கியமான ஒரு சுன்னத் என்றவங்க பிடிக்கிறது. அதே போன்றுதான் இந்த நோன்புகள் என்பது மிக ஏனைய நோன்பை விட மிகவும் சிறந்த நோன்பு என்பதாக ஹஸ்ரத் இப்னு ஹஜர் ஹஸ்ரத் இப்னு ரஜப் அல் ஹம்பலி ரஹ்மல்லான்னு அவங்க சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க, இந்த நோன்புகள் இருக்குதே, இது எதுக்கு ஒப்பாகும் என்றால், நாங்க ஃபர்லான தொழுகைகளை தொழுகிறோமே, அந்த தொழுகைகளுக்கு தொழுகிறதுக்கு முன்னாடி பின்னாடி ரவாத்திப்கள் தொழுகிறோமே, சுனனு ரவாத்திப் என்று சொல்லுவோம். துஹருக்கு முன்னாடி தொழக்கூடிய நாலு ரக்காத், அதே போன்ற அச மகரிபுக்கு பின்னாடி, இஷாவுக்கு பின்னாடி, அதே போன்ற ஃபஜருக்கு முன்னாடி இப்படி தொழக்கூடிய ரெண்டு ரக்காத் நாலு ரக்காத் என்று தொழுகிறோமே, இந்த சுனனு ரவாத்திபுடைய அந்தஸ்து தான் இந்த ரமலானுக்கு முன்னாடி குடிக்கக்கூடிய ஷாபானுடைய நோன்பு. எனவே ஏனைய சுன்னத்தான நோன்புகளை விட சிறந்த நோன்பு தான். எந்த அளவுக்கு நாம சொல்றாங்க, அஷ்ஹுருல் ஹுரும் என்று சொல்லக்கூடிய அல்லாவினால் சங்கைப்படுத்தப்பட்ட மாதங்களில் ஒருவர் நோன்பு பிடிப்பதை விட இந்த நோன்பு சிறந்தது. காரணம் என்னவென்றால், இது எப்படி தொழுகைக்கு முன்னாடி ராத்திபான சுன்னத்துகள் என்றது சுன்னத்துகளில் மிகவும் சிறந்ததோ, அதே போன்று ஃபர்லான நோன்புக்கு முன்னாடி நாங்க முன்னாடி பின்னாடி பிடிக்கக்கூடிய நோன்புகள் இருக்குது, இது ஏனைய நோன்புகளை விட, அதுவும் விசேஷமா அஷ்ஹுருல் ஹுரும்ல சங்கைப்படுத்தப்பட்ட மாதங்களில் பிடிக்கக்கூடிய நோன்பை விட சிறந்த நோன்பு என்பதாக கூறுறாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மாதங்களில் நாங்கள் இப்போது இன்னும் ஒரு கிட்டத்தட்ட எட்டு ஒன்பதாவது நாளை தான் அடைஞ்சிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் கண்டினியூ நம்ம எத்தனையோ நாளைக்கு அதே போல பெண்கள் விளங்கிக் கொள்ளணும். விசேஷமா நான் இதுல ஆயிஷா என்ற ரிவாயத்தை நான் இன்னைக்கு சொல்லிக்கொள்றேன். அது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க எப்படி என்றால், நபி ஸல்லல்லாஹு இந்த இந்த நோ இந்த ரமலான்ல விடுபட்ட அவர்களுடைய கலா நோன்புகளை பிற்படுத்தி பிற்படுத்துவாங்க. எது வரைக்கும்னா அடுத்த வருஷம் ஷாபான், கிட்டத்தட்ட பதினோரு வருடம் பதினோரு மாதங்கள் பிற்படுத்தி ஷாபான்ல தான் பிடிப்பாங்க பிடிப்பாங்க. அதாவது ரமலானுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் பிடிப்பாங்க.
சொல்லுவாங்க என்னென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேவைகள் இருந்ததுக்கான அவங்களோட தேவையை பூர்த்தி செய்யணும், அவங்களுடைய ஹித்மத்களை செய்யணும் என்றதுனால எனக்கு நான் இந்த ரமலானுடைய சென்ற வருடத்தினுடைய ரமலானுடைய நோம்பினுடைய கலாவை நான் இந்த வருடம் ஷாபானில் தான் பிடிக்கக்கூடியலாம் இருக்கிறேன் என்றாங்க. எனவே உலமாக்கள் இதை வச்சு சொல்றாங்க, ஒரு பெண்ணை பொறுத்தவரையில அவர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது, பலவிதமான பொறுப்புகள் இருக்குது. பிரச்சனை இல்லை, தங்கடத்துடன் அவர்களுக்கு இந்த ரமலான்ல விடுபடக்கூடிய நோன்புகளை அவர்கள் பிற்படுத்துறாங்க. பிடிப்பம் பிடிப்பம் என்பதை பிற்படுத்தி அடுத்த வருடம் ஷாபானும் வந்துருச்சு என்றால் ஷாபானுக்குள்ள பிடிக்கிறது கட்டாயம். ஷாபானும் வந்துருச்சு, இதுக்கு பிறகு நான் பிடிச்சு என்ன செய்யன்றதை யாரும் நினைக்கக்கூடாது. அதே போல ஒவ்வொரு கணவரும் ஒவ்வொரு கணவர்களும் விளங்கிக் கொள்ளணும். என்னது, எங்களுடைய மனைவிமார் எப்படி இருந்தாலும் அவர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் குறைஞ்சது மூணு நாலு நோன்புகள் விடுபடத்தான் போகுது. ஸோ இந்த சீசன்ல, அதுவும் இப்ப இருக்கக்கூடிய டைம்ல தான் அவர்களுக்கு கடைசி ஆப்பர்ச்சுனிட்டி அதனை கலா செய்யறதுக்கு. எனவே இதனை அந்த பெண்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்றதுக்குரிய விடயங்களையும் கணவர்கள் கணவர்கள் யோசிச்சுக்கோங்க. அதே போன்று தகப்பன்மார் இருந்தால் மகள்மார்கிட்ட போயிட்டு உடனே சொல்ல முடியாது, சென்ற வாரம் உனக்கு பீரியட்டால அல்லது மாதவிடால விடுபட்ட நோன்புகள் ஈக்கான கேட்கலா வெக்கமாய்க்கும். ஸோ அதனை அதற்குரிய பெண்கள் தன்னுடைய தன்னுடைய சகோதரிகள் இடத்திலேயோ அல்லது அந்த குழந்தைகளுடைய தாய் இடத்திலேயோ, அதாவது தன்னுடைய வைஃப் இடத்திலேயோ விஷயங்களை சொல்லி அந்த நோன்புகளை பிடிக்க வைக்கிறதுக்குரியது முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த உயர்தரமான இந்த மாதத்தில் நோன்புகளை பிடித்து அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் நடந்து அதே போன்று நல்ல நன்மைகளை பெற்று உயர்தரமான பரக்கத் பொருந்திய ரமலானை அடைவதற்குரிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.